உபைதுல்லா கௌசி ஹஜரத் அவங்க சொத்து சம்பந்தமாக முத்து முத்தா பேசி சென்றிருக்காங்க. பணம் என்றால் பத்தும் செய்யும் தான் சொன்னாரு. நிறைய பண சம்பந்தமான பழமொழிகள்லாம் இருக்கு. பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே என்றாங்க. ஈட்டி எட்டிய வரை பாயும், பணம் பாதாளம் வரை பாயும் என்றார். இந்த நம்ம ஒவ்வொரு ரூபாவுக்கு ஒரு பேர் சொல்லி சொல்றோம், திருகம் தீனார் அப்படின்னு. நம்ம ஊர்ல ரூபான்னு சொல்றோம். இந்த ரூபா என்பது எப்ப ஆரம்பிச்சுன்னா, கிபி 1548ல சேருசா என்ற மன்னர் 178 கிராமை கொண்ட வெள்ளி நாணயங்களை தயாரிக்க சொன்னார். அதை கொண்டு வந்து தயாரிச்சு காட்டும் போது அப்ப மகிழ்ச்சியில அப்படியே கத்துனாராம், ரூபியா இது எவ்வளவு அழகா இருக்கு, ரூபியா இது எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. அதான் ரூபாவா மாறிச்சு. அப்படி சந்தோஷம். பாக்கெட்ல பணம் இருந்துச்சுன்னா மனிதனுக்கு வந்து அளவுக்கு அதிகமான சந்தோஷம் ஏற்படுது. இதே பணம் இல்லைன்னா மனம் சோர்ந்து போயிருக்கான். அதாவது அரபியில சொல்லுவாங்க, பணத்துக்கு புலூசுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாட்டி மனுஷன் லூசு மாதிரி அலையிறான். வேற ஒண்ணு வேணாங்க, பஸ்ஸுல ஒரு 5 ரூபாய் கீழே வந்துருச்சுன்னு வைங்க, இங்க இருந்து போய் திண்டுக்கலுக்கு போறோம், கொடுக்கூடிய சில்லறையெல்லாம் 5 ரூபாய் விழுந்துருச்சுன்னு வைங்க. நம்ம திண்டுக்கல் போற வரைக்கும் என்னன்னா அந்த பணம் எங்க இருக்கு தேடி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு பாக்குறோம். பஸ் எடுத்துறான் போய்கிட்டு இருக்காங்க, கீழே அங்க இங்க குனிஞ்சு பாக்குறோம், வண்டி போய்கிட்டு இருக்கு, காலை விட்டு தேடுறான். அந்த 5 திண்டுக்கல் போற வரைக்கும் அந்த 5 ரூபாய் ஆகுது. இதே கண்டக்டர் சில்லறை பாக்கி கொடுக்கணும், ஒரு 2 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா என்னன்னா அவர் அங்கிட்டு போகும்போது சார், இங்கிட்டு போகும்போது சார், இருங்க கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே வேற ஒண்ணும் சார், நீ பைய கொடுங்க அப்படின்னு. பையனா மெதுவா கொடுங்கன்னு சொன்ன உடனே என்னடா 2 ரூபாய்க்காண்டி நம்ம கேஸ் பையனை கேட்கறேன்னு சொல்லி பஸ் காசு முடியாதுல்ல. அப்ப கணியத்திற்குரியவர்கள பணங்கிறதுக்கே அதுதான் எல்லாத்தையும் மதிப்பிடக்கூடியதாக இருக்கிறது என்றாங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, பொருளை அளவு கடந்து மனிதன் நேசிக்கிறான் என்றாக அல்லாஹ் சொல்றான். அல்லதி ஜமா மால வாத்ததா, பொருளை சேர்க்கிறான், வாத்ததா எண்ணி எண்ணி பாத்துக்கிறான். இப்ப வந்து ஏடிஎம்ல போட்டு கேஸ் பணம் எவ்வளவு இருக்கு என்றாக போட்டு அந்த பேலன்ஸ் வந்து செக் பண்ணிக்கிறான். யஹ்சபு அன்ன மாலு அஹ்லதா, மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா இந்த பொருள் தன்னை நிரந்தரமாக்கி வைக்கும்னு சொல்லி அந்த அளவுக்கு பொருளின் மீது அவன் பிரியம் கொள்றதுனால மன மகிழ்ச்சி எப்படி வராமல் இருக்க போகுதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவாக நம்மளுக்கு உபைதுல்லா கௌசி பேசினாங்க. சில அடுத்தடுத்த பேச்சாளர்கள் சில மகரிபுடைய தொழுகைக்கு பின்னால் தொடர்ந்து தங்களுடைய வாதத்தை எடுத்து வைப்பார்கள்.
இன்ஷா அல்லாஹ் தொழுகை மகரிப்புக்காக வேண்டி நேரம் ஒழு செய்துவிட்டு தொழுகையில் கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பட்டிமன்றம் இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதுக்குள்ள ஒரு சின்ன அறிவிப்பு, ஒரு வெள்ளி மோதிரம் ஒன்று கீழே கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது, வந்து உரியவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.